இதுதானா நீங்கள் காவல் காக்கும் லட்சணம்? அந்த புறத்திலே திருடர்களை நுழையவிட்டு அயர்ந்து விதியை ஆண்டிருப்பீர்களோ? ஓடுங்கள். கையும் களவுமாக திருடரை பிடித்துக் கொண்டு வராவிட்டால் நீங்கள் அத்தனை பேர் கழுவில் ஏற்றப்படுவீர்கள். ம், போங்க சீக்கிரம்.
முத்து மாலைகள் அத்தனையும் பறிப்போய்விட்டனவே.
கவலைப்படாது, கட்டாயம் கிடைத்துவிடும்.
மாலையே மாயமா மறைஞ்சிட்டாப்பா.
ஆமா, தேடி தேடி காலெல்லாம் ஒரே வழி வந்து. அட, உள்ள யாரோ உட்காந்துருக்க. வாயா வெளியே, வாயா வெளியே. கழுத்துல முத்து மாலை, இவன் தான் திருடன். எங்க உங்க ஆட்கள்? எங்க மத்த சாமான்லாம்? உண்மையை சொல்லு. நிஜத்தை சொல்ல, ஏன் பேசாம நிக்கிற? அட, இவன் இப்படியே கேட்டா சொல்ல மாட்டானே. குடுக்கறத கொடுத்து ராஜா முன்னாடி நிக்க வச்சா உண்மையை சொல்லிடுறான். வாயா.
படு மனமே படு.
அரண்மனையிலிருந்து களவு போன ஆபரணங்களில் முக்கியமான முத்தாரம் ஒன்று உன் வசமிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. காவலர்கள் உன்னை கையும் களவுமாக பிடித்து வந்திருக்கிறார்கள். நீ குற்றவாளி என்பதை ஒப்புக்கொள்கிறாயா?
என்ன துணிச்சல் உனக்கு! செய்வதையும் செய்துவிட்டு மமதியோடு சிரிக்கிறாயா? அரசே, இவன் சாதாரண கள்வன் அல்ல, கல் நெஞ்சம் கொண்ட கயவன்.
முகத்தை பார்த்தால் அப்படி ஒன்றும் தெரியவில்லையே. ஆமரசே, கல்வனிடம் இப்படிப்பட்ட களங்கமற்ற சிரிப்பை எதிர்பார்க்க முடியாது. கருணையுள்ள விழிகளையும் காண முடியாது. முற்றும் துறந்த ஞானி போல் தோன்றுகிறது.
அரசே, வெளித்தோற்றத்தை கண்டு நாம் ஏமாற வேண்டும் என்பதுதான் உங்கள் எண்ணம். ஆனால் நல்லவர்களைப் போலவே கயவர்களும் இருப்பார்கள் என்று திருக்குறளே கூறுகிறது.
நல்லவர்களைப் போல் இருப்பவர்கள் எல்லோருமே கயவர்கள் என்று திருக்குறள் கூறவில்லையே. நீ உன் குற்றத்தை ஒப்புக்கொள்ளப் போகிறாயா இல்லையா? ஒப்புக்கொண்டால் தான் தண்டனை குறையும். சொல், நீ தானே திருடினாய்?
பற்றி ஒப்புக்கொள்வான். இவன் தான் துணிவோடு சிரித்து ஏமாற்ற பார்க்கிறானே. அரசே, அரண்மனையில் புகுந்து திருடியவனுக்கு இரக்கம் காட்டக்கூடாது.
நீ யார்? அதையாவது சொல்லிவிடு.
நான் யார்? இதற்குத்தான் விடை தேடிக் கொண்டிருக்கிறேன். நான் யார்?
அரசே, இவன் திருடனில்லை.
அரசே, இவன் குற்றத்தை மறைக்க ஏதேதோ குழப்புகிறான். அரண்மனையில், அதுவும் அந்த புறத்தில் களவு நடந்தது உண்மை. அதோடு களவு போன முத்துமாலைகளில் ஒன்று இவன் கழுத்தில் இருப்பதும் உண்மை. அது மாத்திரமல்ல, கோவிலுக்குள் இவன் பதுங்கி ஒளிந்து கொண்டிருந்தது உண்மை. இதிலிருந்தே குற்றம் உறுதியாகிவிட்டதே.
ஆம், உண்மைதான். திருடியது மகிறாயே, அது மாபெரும் குற்றம்.
அரசே, மகாராணியாரின் பாதத்திலிருந்து கூட பாத்தகுதியற்ற இவன் அவர்களுடைய முத்துமாலையை திருடி தன் கழுத்தில் அணிந்து கொண்டிருக்கின்றான் என்றால் எவ்வளவு துணிச்சலான திருட்டு.
உனக்குரிய தண்டனை என்ன தெரியுமா? மரண தண்டனை. இவனை இழுத்துச் சென்று உடனே கழுவாத்தில் ஏற்றுங்கள். காகத்திற்கும் கழுவிற்கும் இவன் உடல் பிரித்தார்கள்.
அரசே, என்ன நடந்தது? ஏன் இந்த சோகம்?
ஒன்றுமில்லை, ஏதோ ஒரு குழப்பம்.
என்ன என்ன?
ஆ, நெஞ்சில் சிறிது வலி.
ஆ, வைத்தியரை அழைத்து வர சொல்லட்டுமா?
வேண்டாம், உடலுக்கு ஒரு நோயும் இல்லை, உள்ளத்தில் தான் ஒரு வேதனை. எல்லாம் ஓய்வு எடுத்துக் கொண்டால் சரியாகும்.
வாருங்கள்.
உண்மை சொல்லிவிடு. இந்த கடைசி நேரத்திலான குற்றத்தை ஒப்புக்கொள்ளப் போகிறாயா இல்லையா? <laughs> என்ன மமதை உனக்கு! இங்குமா சிரிக்கிறாய்? நான் யாரும் தெரியுமா?
நீ ஒரு மரம்.
என்ன, இன்னும் சற்று நேரத்தில் இந்த கழுமரம் சாகப் போகும் நீயா என்ன மரம் என்கிறாய்?
இந்த பச்சை மரம் அந்த பட்டு போன மரத்தை சுட்டி காட்டுகிறது. நாளை இந்த மரம்.
சரி சரி, உன்னிடம் என்ன பேச வேண்டியிருக்கிறது? கடைசியாக ஏதாவது விருப்பம் இருந்தால் தெரிவித்துக் கொள்.
என் செயலாவது யாதொன்றுமில்லை இனி தெய்வமே. உன் செயலே என்று உணரப் பெற்றே இன்பமெடுத்த பின் செய்த தீவினை யாதொன்றுமில்லை. பிறப்பதற்கு முன் செய்த தீவினையோ இன்பனே வந்து மூண்டதுவே. வந்து மூண்டதுவே மூண்டதுவே.
தீப்பட்ட வேல் ஒன்று நெஞ்சை பிளந்து செல்வது போல் தோன்றுகிறது.
வைத்தியரையும் கூப்பிட வேண்டாம் என்று சொல்லிவிட்டீர்களே.
இதுவரை நீதி தவறாத பத்ரகிரி இன்று நெறி தவறிவிட்டானோ என்று நினைக்கிறேன்.
அரசே, நீங்களும் அவசரப்பட்டு விட்டீர்கள்.
அரசே, கள்வர் அல்ல அவன், மகான். கழுமரம் தீபத்தை எரிகிறது.
என்ன, கழுமரம் பற்றி எரிகிறதா? நான் நினைத்தேன் சரியாகிவிட்டது, நான் நினைத்தேன் சரியாகிவிட்டது.
என்னை மன்னித்து விடுங்கள், என்னை மன்னித்து விடுங்கள், என்னை மன்னித்து விடுங்கள். உங்கள் அருமை பெருமை தெரியாமல் உங்களை கள்வன் என்று குற்றம் சாட்டிய நானே கள்வன். ஆராய்ந்து பாரா அறிவழந்து நெறி கொண்ட நானே கள்வன். மணிமுடியின் மகிமை அறியாது, செங்கோலின் தரம் உணராது சிம்மாசனத்தை களங்கப்படுத்திய நானே கள்வன். நீதியை அழித்தேன், நியாயத்தை துளைத்தேன், சத்தியத்தையே கழுவேற்ற துணிந்து விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் அடிகளே, மன்னித்து விடுங்கள்.
உன்னை மன்னிக்க நான் யார்?
இல்லை இல்லை, தாங்கள் சாதாரணமானவர் அல்ல. தங்கள் சக்தி அறியாமல் தவறு செய்து விட்டேன். கருணை காட்டுங்கள் சுவாமி, கருணை காட்டுங்கள்.
கருணையா? என் செயலில் ஒன்றும் இல்லையப்பா.
நான் நட்டு வைத்த கழுமரம் மாத்திரம் பற்றி எரியவில்லை. என் ஆசை, பாசம், அகங்காரம் அத்தனையுமே பற்றி எரிந்து விட்டன.
என் மனதை மூடியிருந்த மாய இருள் பற்றி எரிகிறதா அண்ணலே?
<laughs> ஆம், முடி சார்ந்த மன்னரும் முடிவில் பிடி சாம்பல் என்பதுதான் அவன் செயல். நான் அவன் அடிமையப்பா.
நான் தங்கள் அடிமை. அடியாருக்கு அடியாராக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள். பந்த பாசங்களிலிருந்து எனக்கு விடுதலை தாருங்கள். நீங்கள் எப்படி வாழ்கிறீர்களோ அப்படி வாழ்கிறேன். நீங்கள் எங்கு செல்கிறீர்களோ அங்கு நானும் வருகின்றேன். என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள்.
அரசே,
மறுக்காதீர்கள், மறுக்காதீர்கள்.
எழுந்து சிவபெருமான் சித்தம் அதுவானால் அதை தடை செய்ய நான் யார்? திருவருளால் திருவிடைமருதூரில் சந்திப்போம்.
அரசே, அரசே, ஏன் இப்படி மாறிவிட்டீர்கள்? எங்களை பிரிந்து தாங்கள் செல்வதா? தங்களை பிரிந்து நாங்கள் உயிர் வாழ்வதா? நம் குழந்தையை கூட மறந்து விட்டீர்கள்.
நீ நான் அரசன் அல்ல, ஆண்டி. நாடாள மைந்தன். நான் வீடு தேடி நீங்கள் இங்கேயே சுகமாக வாழுங்கள். எனக்கு ஆணை பிறந்து விட்டது. நான் போகிறேன்.
போக வேண்டாம், போக வேண்டாம், போக வேண்டாம்.
ஐயா, உங்களுக்கு இவரை தெரியுங்களா? தெருவோட போற நீங்க இங்க வந்து அழுகு மாதிரி இருக்கிறீங்க. உங்களாலேயே இதை தாங்க முடியலன்னா எங்க மனசெல்லாம் என்ன பாடுபடுங்க.
தாங்க முடியாத வேதனை தானப்பா எனக்கு. இவர் செத்ததற்காக நீங்கள் எல்லாம் அழுகிறீர்கள். நீங்கள் எல்லாம் ஒரு நாள் சாகப் போகிறீர்களே என்று நான் அழுகிறேன்.
ஐயா,
வந்தவர்கள் அனைவரும் உயிரோடு இருந்து விட்டார். இனி வந்தான் தாங்குமா?
ஐயோ பையில உன்னை பார்த்தா கையை தட்டுற தம்பி தம்பி நிறுத்தப்பா, பெரிய தப்பு பண்ணிட்டே. இவர் யார் தெரியுமா? இவர் தான் pattinathar. pattinathar? சாமி எங்களை மன்னிக்கணும், தெரியாம செஞ்சுட்டோம். சாமி இன்னைக்கு நம்ம வீட்டுல சாப்பிட்டு தான் போகணும்.
இருக்கும் இடம் தேடி என் பசிக்கே அன்னம் உருக்கமுடன் கொண்டு வந்த இருக்க அழைத்தாலும் வேகம் இழைத்தாலும் போகே.
அம்மா போடம்மா, திருப்தியா சாப்பிடட்டும். வேணுங்கிறத கேட்டு போடு. மருதீசா, அவருடைய கட்டளை போலே நடந்து வருகிறேன். எத்தனையோ அடியார்கள் வருகிறார்கள், அவரை மட்டும் காணவில்லை. எப்படியாவது இந்த உயிர் இருக்கும்போது அவரை பார்த்து அருள் புரிய வேண்டும்.
வாருங்கள் குருதேவா, வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். தங்கள் வரவைத்தான் ஒவ்வொரு கிடைப்பதற்காக தினந்தோறும் ஏங்கிக் கொண்டிருக்கின்றேன்.
பந்தங்களையே உதறிவிட்டு வந்தவனுக்கு பணிவிடை செய் சீடன் என்கிறார். வேண்டாமா, என்னை கீழவாசலில் ஏகாங்கியால் இருக்கவிட்டு நீ இங்கேயே மேலவாசலில்
பணி செய்யும் பாக்கியத்தை மட்டும் எனக்கு மறுக்காதீர்கள்.
ம் சரி.
சாமி
உடம்ப தொடாதே, இழுக்குது. ஆமா, என் கண்ணு உன் முகத்துக்கும் உறவு எப்படி உண்டாச்சுது?
வைக்கல நெருப்பு பக்கத்துல இருந்தா மறுவான வாபாண்ணா கூப்பிடணும்.
ஆவா ஆவா ஆவா, விளக்கு அணைஞ்சதும் இருக்க வா வா கூப்பிடுவாங்க. என்னடா பெரிய இளவா போச்சு, ரசமான கட்டத்துல ராட்சசம் வந்து பூந்த மாதிரி. கொஞ்ச நேரம் கொஞ்சாதியோட கொஞ்சம் உடுறியா?
ஏங்க இன்னும் குறைச்சிருக்கீங்க?
ஏழு கிழிஞ்சா தானே எடுத்தறியலாம்.
எப்ப கிழியறது எப்ப எரியறது?
அது இருக்கட்டும். என்ன அடிச்சது அவனுங்க, கட்டிக்கிட்டது நான். எப்படி நம்ம கதை?
அதுல ஒண்ணு வாதக்காலு, ஒண்ணு வயிற்று வலி. உங்க காசு என்ன, உங்க பணம் என்ன, உங்க கட்டு மஸ்தான உடம்பு என்ன?
ஐயோ என்ன இப்படி போது பேசியா?
முதல்ல திண்ணையில கிடக்கிறதே தெருவில் எடுத்தறிங்க.
அப்பனே, எங்கெங்கயோ யாராருக்கு என்னென்னமோ வருது, உனக்கு ஒண்ணு இல்லையா? செத்து தொலைக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் எனக்கு தொல்லை கொடுக்குற? ஏன் இப்படி மனசு தவற மாதிரி கத்துற?
விளக்கு வைக்கிறதுக்கு இப்படி லாபா லாபா கத்திட்டு இருக்கீங்க, வீடு பிடிச்சா அப்பதான்.
இங்க என்ன அனுபவிக்கிறது? நரகலோகத்துல போய் நீ என்ன அனுபவிக்க போறீங்களா? இருந்து உங்களுக்கு ஒரு அப்பா வந்து வாசிருக்காரு.
ஐயோ, இந்த யம யார உயிரையோ கொண்டு போறானே. எங்க அப்பா நான் மறந்துட்டான் போல இருக்கு.
உங்களுக்கு கொட்டுறத காட்டிலும் ஒரு எருமை மாட்டு கொட்டினாலும் ஒரு படி காலாவது கிடைக்கும்.
பாத்தியாடா மனுஷன் எப்படி இருந்தான்டா, எப்படி ஆயிட்டான் பாத்தியா? எப்பா உன் உடம்பே சிலுக்குறா, பயமா இருக்குடா.
இது என்ன அவன் இவன் என்ன கஷ்டப்பட போறான்டா? நம்ம சாமி pattinathar இல்ல, அவர் போய் கிண்டல் பண்ணா அடிச்சான்டா, கைகள் இழுத்துக்கிச்சு, அனுபவிக்கிறான்.
அப்படியா? அப்ப அனுபவிக்க வேண்டியதுதான். ஏ, உனக்கு மருந்தும் கிடையாது வைத்தியமும் கிடையாதுடா. போய் திருவிடமருதூர்ல pattinathar வந்து இறங்கியிருக்காரு, அவர் காலில் போய் விழு. எப்படியாவது மனுஷன் இறங்கி உனக்கு பாவ விமோசனம் பண்ணுவார்.
இல்லைன்னா சாவ.
ஒன்றென்று தெய்வம் உண்டென்று, ஒன்றென்று தெய்வம் உண்டென்று, செல்வமெல்லாம் அன்றென்றிரு, உயர் செல்வமெல்லாம் அன்றென்றிரு, ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு. பசித்தோர் முகம் பார் நல்லறமும் நட்பும் நன்றென்றிரு. ஆ ஆ ஆ பசித்தோர் முகம் பார் நல்லறமும் நட்பும் நன்றென்றிரு, நடு நீங்காமலே நமக்கு இட்டபடி என்றென்றிரு. மனமே உனக்கு உபதேசம் இதே.
நாட்டமின்றே இரு சத்குரு பாதத்தை நம்பு, நாட்டமின்றே இரு சத்குரு பாதத்தை நம்பு, பொம்மலாட்டமின்றே இரு பொல்லா உடலை ஆ ஆ ஆ பொம்மலாட்டம் என்றே இரு பொல்லா உடலை அடர்ந்த சந்தை கூட்டமென்றே இரு சுற்றத்தை அடர்ந்த சந்தை கூட்டமென்றே இரு சுற்றத்தை வாழ்வை உடங்கவிழ் நீர் கூட்டமென்றே இரு வாழ்வை உடங்கவிழ் நீர் ஓட்டமென்றே இரு நெஞ்சே உனக்குபதேசம் இதே. ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு செல்வமெல்லாம் அன்றென்றிரு உயர் செல். பழைய பாசம் இன்னும் அப்படியே இருக்கிறது போல. எனக்கு பிடித்தமான அப்பத்தை சுட்டுக் கொண்டு வந்திருக்கிறாயோ?
ஆமா தம்பி, இந்த தம்பி அப்பம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் இல்ல, இந்த சாப்பிடு.
இறைவா, எப்பொழுது வருவாய் உனக்கு அப்பம் சுட்டுத் தருவேன் என்று அன்பொழுக கேட்டவன் இந்த அப்பத்தை தரவா நாள் கேட்டாய், நேரம் கேட்டாய். நஞ்சை எனக்கு அளிக்கவில்லை, தனக்கே நஞ்சிட்டுக் கொண்டாய். தன் வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும்.
தம்பி, என்ன மன்னிச்சிடு தம்பி, இந்த மகாபாவிய மன்னிச்சு. மனசார நான் உனக்கு துரோகம் செய்ய மாட்டேன். அரசரை போல இருந்த நீ இப்படி ஆண்டி கோலத்துக்கு வந்துட்டேன். எல்லாரும் என்ன ஜாதியை விட்டு தள்ள பார்த்தாங்க. அந்த கொடுமையை பொறுக்க முடியாமலும் என் புள்ள குட்டிக்கு வாழணுங்கிறதுக்காக உனக்கு தீங்கு செஞ்சுட்டேன் தம்பி. என்ன மன்னிச்சிடு தம்பி, என்ன மன்னிச்சிடு தம்பி. நான் செய்த பாவத்துக்காக இந்த தெருவையா அழிக்கணும். எனக்காக இவங்கெல்லாம் கஷ்டப்பட வேண்டாம் தம்பி. இனிமே யாரும் உன்னை பத்தி சொல்ல
என்பவர்கள் இவர்கள் மனமிறங்கி மன்னித்து விடும்.
சொல்லி அனுப்பியிருக்கேன், வந்துருவாரு.
இருந்த கோயிலுக்கு புள்ளி வைக்க வருவேம்மா. என் மகனே, அந்த பாக்கியமாவது எனக்கு கிடைக்குமாப்பா? கட்டாயம் வந்துருவாரு. வந்துடுவாங்க தெரியுமா? வீட்டுக்கு வரலையானாலும் காட்டுக்கு கண்டிப்பா வருவான். சிவகலை அன்னதானத்தை தொடர்ந்து செய்யுமா. திருவகை திருவகை அத்தை அத்தை.